வையகம் புகழும் விநாயகநாதா விஷ்ணு பிரமன் சிவன் அருள் கொண்ட நாதா, நாள்தவராமல் உன்னை பணிந்தேன் வேளா, நம்பி நோரை காக்கும் கணபதி நாதா. ஜெய கணபதியே ஜெய கணபதியே செய்வினை அகற்றிடும் பூபதியே. வையகம் புகழும் விநாயகநாதா விஷ்ணு பிரமன் சிவன் அருள் கொண்ட நாதா. எள்ளுடன் அவல் பொறி கடலையும் படைத்து தெள்ளுமாவுடன் தேங்காய் தனையாய் உடைத்து உள்ளத்தில் கணேசரை உறுதியா நினைத்து எண்ணத்தில் அடுந்தெய்வம் உன்னை நான் துதித்து அணிந்தேனே திருநீர் அணிந்தேனே அர்ச்சனைகள் செய்து பன்னீர் தெளித்தேனே. வையகம் புகழும் விநாயகநாதா விஷ்ணு பிரமன் சிவன் அருள் கொண்ட நாதா. சிவனார் மகனே திருவடி வேலனே, சிவனார் மகனே திருவடி வேலனே, திருமதி வள்ளிதனை மணந்த சண்முகனே, குமர குருபரனை கும்பிட்டேன் நானே, கோடி பூஜை நடக்கும் சன்னதி வாசனே. தவஞான மணியே தவஞான மணியே தாமதமின்றி வருவாய் வேல் மணியே. வையகம் புகழும் விநாயகநாதா விஷ்ணு பிரமன் சிவன் அருள் கொண்ட நாதா. மலர்ந்த செந்தாமரை பூக்கள் மணங்கமழும், மலர்ந்த செந்தாமரை பூக்கள் மணங்கமழும், விருட்சகம் குளிர்ந்த அரசு வேம்பு நினைதனில் தியாகம் இருந்திடும் ஞானமுக கணேசனின் பாதம் தினம் முழங்கிடும் ஜங்கு செய்ய கண்டி நாதம். வையகம் புகழும் விநாயகநாதா விஷ்ணு பிரமன் சிவன் அருள் கொண்ட நாதா. கலைக்கதிகாரியே கலைமகள் தேவியே, கலைக்கதிகாரியே கலைமகள் தேவியே, கற்பூரம் பொறித்து துதித்தேன் தேவி. கம்பர் கவி பாட காலில் சிலம்புடன் தேவி, சரண்கான சதுராடிய சரஸ்வதி தேவி. வருவாயோ தேவி வருவாயோ எங்கள் நாவில் சரங்களை பொழிவாயோ. வையகம் புகழும் விநாயகநாதா விஷ்ணு பிரமன் சிவன் அருள் கொண்ட நாதா.